வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் IPL வரலாற்றில மிக அதிக சிக்ஸர்கள் அடித்த டாப் டென் வீரர்களை பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாமா? ஒன்று, கிறிஸ் கெயில், யூனிவர்சல் பாஸ். இரண்டாயிரத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தொன்று வரையிலான காலப்பகுதியில் நூற்று நாற்பத்தி இரண்டு போட்டிகளில் விளையாடி அவர் சுமாராக முன்னூத்தி ஐம்பத்தி ஏழு சிக்ஸர்கள் அடித்திருக்கிறார். இதுவரை IPL வரலாற்றிலேயே யாராலும் முறியடிக்க முடியாத சாதனை. இரண்டு, ரோஹித் சர்மா, ஹிட்மேன். இரண்டாயிரத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருநூற்று எழுபத்தி இரண்டு போட்டிகளில் முன்னதிரண்டு சிக்ஸர்களுடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். இந்திய கேப்டனாகும் ரோஹித் இது போன்ற பல சாதனைகளை வைத்துள்ளார். மூன்று, விராட் கோலி, ரன் மெஷின். இருநூற்று அறுபத்தி ஏழு மேட்ச்களில் இருநூற்று தொன்னூற்று ஒன்று சிக்ஸர்களுடன் ஐபிஎல்லில் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். இந்தியாவின் பெருமை மற்றும் ஆர்சிபியின் நம்பிக்கை தளமே இவர்தான். நான்கு, M S Dhoni, captain cool. இருநூற்று எழுபத்தி எட்டு போட்டிகளில் இருநூற்று அறுபத்து நான்கு சிக்ஸர்கள். மைதானத்தில் அமைதியாக இருந்தாலும் பந்து வந்தா அதை ஸ்டாண்டுக்கு அனுப்பதான் செய்வார். ஐந்து, A B de Villiers, mister three sixty five. நூற்று எண்பத்து நான்கு போட்டிகளில் இருநூற்று ஐம்பத்து ஒன்று சிக்ஸர்கள். எந்த டைரக்ஷனில் வேண்டுமானாலும் சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஆற்றல் இவருக்கு உண்டு. ஆறு, டேவிட் வார்னர், ஆஸ்திரேலிய அட்டாக். நூற்று எண்பத்து நான்கு மேட்ச்களில் இருநூற்று முப்பத்து ஆறு சிக்ஸர்களுடன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். தொடக்க வீரர்களில் ஒரு பெஸ்ட் பவர் ஹிட்டர். ஏழு, ஆண்ட்ரே ரசல், மாஸ் பவர். நூற்று நாற்பது போட்டிகளில் இருநூற்று இருபத்து சிக்ஸர்கள். ஒரு பேச்சு, பந்து பீல்டரிடமில்ல, நேரா பார்க்கிங் லாட்டுக்கு போகும். எட்டு, கைரன் பொல்லார்ட், வெஸ்ட் இண்டீஸின் ஜெயிண்ட். நூற்று எண்பத்தி ஒன்பது மேட்ச்களில் இருநூற்று இருபத்து மூன்று சிக்ஸர்கள். மிகுந்த சக்தி, சிறந்த பினிஷர். ஒன்பது, சஞ்சு சாம்சன், ரொமான்டிக் ஹிட்டர். நூற்று எழுபத்தி ஏழு மேட்ச்களில் இருநூற்று பதினொன்று சிக்ஸர்கள். டைமிங்கும் ஸ்டைலும் இரண்டையும் சேர்த்து விளையாடும் ஒரே வீரர். பத்து, கே எல் ராகுல், ஸ்டைலிஷ் ஸ்டார். நூற்று நாற்பத்து ஐந்து மேட்ச்களில் இருநூற்று எட்டு சிக்ஸர்கள். நிதானமான ஆட்டம், ஆனால் சரியான நேரத்தில் பந்தை புறக்கணிக்காமல் விளாசுவார். இதுதான் நண்பர்களே IPL வரலாற்றிலேயே அதிக சிக்ஸர் அடித்த டாப் டென் வீரர்கள் பட்டியல். உங்களுக்கு பிடிச்ச ஹிட்டர் யாரு? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என் நோட், இந்த மாதிரி சுவாரஸ்யமான IPL அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலோட பெல் ஐகான் ஆன்ல வைங்க.
நன்றி, நன்றி, நன்றி.